என்று நினைத்ததற்கு இரண்டு காரணங்கள் ஒன்று கைவினை பொருட்கள் கைவினை கலைஞர்கள் ஊக்கப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இரண்டாவது பத்திரிகை சகோதரர் கவனிக்க தெலுங்கானால வேலை இருந்ததுன்னு நான் போயிட்டா இங்கே துணைநிலை ஆளுநர் அரசாங்க விழாவை புறக்கணித்து விட்டு போய்விட்டார் என்று எழுதி விடுவீர்கள் அதற்காகவாவது நான் இங்கே இருந்தேன் எவ்வளவு ஒற்றுமையாக அமர்ந்திருக்கிறோம் சகோதரத்துவத்தோடு இங்கே அமர்ந்திருக்கிறோம் கைவினை பொருட்களை மட்டுமல்ல கைவினைகளை மட்டுமல்ல புதுவையின் வளர்ச்சியில் எல்லோருமே இணைந்து பணியாற்றி இந்த இணைப்பை புரியாதது என்று மட்டுமல்ல தேவைப்படவில்லை என்று நினைப்பவர்கள் அதில் பிரச்சனை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எதையாவது எழுதி கொண்டே இருக்கிறீர்கள் என்னை பொறுத்த மட்டில் நானும் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் சபாநாயகர் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் புதுவையின் வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அவ்வளவுதான் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கவில்லை இதை மக்களே உணர்வார்கள் அதனால இன்றைய காலத்திட்டத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அனைவரும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் எங்கள் பத்திரிகையில் எழுதுற மாதிரி கிசுல எழுதுற மாதிரி ஒன்றுமே இல்லை மகிழ்ச்சியாக புதுவையின் வளர்ச்சியில் அனைவருமே பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவும் இனிமே நான் போய் ஃப்ளைட் பிடிச்சி போய் ஒரு நாள்ல படிச்சு மாலை புதுவையில் இருந்தே ஆக வேண்டும் இல்லை என்றால் வேறு விதமாக எழுதி விடுவார்கள் என்ற காரணத்திற்காக எவ்வளவு பணி இருந்தாலும் நானே என்னை சிரமப்படுத்தி கொண்டால் எனவே போயிட்டு நான் எனவே ஃப்ளைட் பிடிச்சி போய் அந்த பனிரெண்டு பத்தொன்பது இருபது பக்கம் அறிக்கையை படித்து அதில் திருத்தம் இருந்தால் சொல்லி அப்புறம் அவங்க பிரிண்ட் பண்ணணும் ஆனாலும் இங்கே கைவினை பக்கபலமாக இருக்கிறோம் என்பதும் அரசாங்கத்தில் ஆட்சியாளர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம் என்பதையும் சொல்வதற்காகவே நான் இங்கே வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன்